ஹலோ வீவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. உண்மையுமே சோழனோட கோபம் கொஞ்சம் யோசிக்கும்படி தான் இருக்குது. பட் ஆனால் அந்த சுச்சுவேஷனும் இருக்குது. ஒரு பக்கம் நம்ம புரிஞ்சுக்கிறது ஒருத்தர் மேலே இருக்கிற அன்பு அதிகமாக இருக்கும்போது அப்படிங்கிற ஒரே ஒரு பாயிண்டில் தான் இத்தனை விஷயமும் நடக்குது. அதிகப்படியான அன்பு, அவங்கள நம்ம நேசிக்கிற விஷயங்கள் தான். ஏன்னா அங்கே வந்து ஒழுங்காக அந்த காலை அட்டன் பண்ணல, நிலாவுடைய தவறு தான். புதுசாக ஒரு இடத்துக்கு வேலைக்கு போயிருக்காங்க, அவங்க மேலே நம்ம வச்சிருக்க அந்த அன்பு, காதல் இதெல்லாம் இருக்கும்போது அங்கே ஈச் அண்ட் எவ்ரி மூமெண்ட் ஓகேவா எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்க நினைக்கிறோம். அப்படி ஒரு கால் வரும்போது கட் பண்ணும்போது சோழன் அங்கிருந்து அவருடைய என்ன சொல்கிறான் பொறுமையை இழக்க ஆரம்பிக்கிறாரு அப்படிங்கிறதான். ஒரு பக்கம் போலீஸில் வந்து இந்த ஆக்சிடென்ட் சீன் வருதுல, அந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், வீட்டில் அவங்க சொல்கிறதா இருக்கட்டும், யார் என்ன சொன்னாலும் சோழனை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுறது சிரமம். ஆனால் நிலா கிட்ட மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆவார். ஆனால் பாண்டியன் கிட்ட அப்படிங்கும்போது அவங்க ரெண்டு பேர்த்தோட காம்பினேஷன் ரியல் லைஃப்பை நிறைய பேர்த்த பிரதிபலிக்கும் இல்லையா? நிறைய பிரதர்ஸ் வந்து அது மாதிரி பிரதிபலிக்கும். ஆனால் அப்படி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கான பிரதர்ஸும் இருக்காங்க. ஏன்னா இந்த லவ் ரிலேட்டடாக நிறையா டா டாக்கிங்கும், அதாவது பேசிக்கிறதும் பார்த்திங்கன்னா சோழன் பாண்டியன் கிட்ட தான் இருக்கும். சேரன் கிட்ட கூட அவ்வளோக்கு இருக்காது. பட் இருந்தாலும் இந்த இடத்துல சோழன் வந்து பாண்டியன் அடிக்கும்போது கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்தது, சம்மந்தமே இல்லாமல் அப்படின்ட்டு. பட் ஆனால் அவங்க அவரோட அதிகப்படியான கோபத்தோட வெளிப்பாடு அப்படிங்கிறனால பாண்டியன் அந்த அரை அரை வாங்கினதை எதுவும் பெருசாக எடுத்துக்கல. பட் ஆனால் யாராச்சும் அவர்கிட்டயும் ஒரு வார்த்தை பேசியிருக்கணும்னு தோணுச்சு. மறுபடியும் அந்த பர்ஸில் என்ன காசு, அந்த ஒரு பேக்கில் ஒரு காசு எடுத்தாங்க இல்லையா, அந்த காசு என்ன காசு எனக்கும் தெரில, நான் ஒழுங்காக கவனிக்காம விட்டுட்டேன். இவர் என்ன சேவிங்கில் வச்சிருக்காரு, ஒரு வேளை நிலா கொடுத்த காசா என்ன ஏதுன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. ஏன்னா நிலா ஒரு கா காசு கொடுத்தாங்க இல்லையா சோழன் கிட்ட, அந்த காசா என்னன்ட்டு. பட் இருந்தாலும் அந்த காசு எடுத்தோடனே அவங்களுக்கு அவருக்கு பயங்கர கோவம் வருது. கண்டிப்பாக இவரை காப்பாற்றி கூட்டிகிட்டு வர்றதுங்கிறது இருக்குது. எப்பயுமே பார்த்திங்கன்னா இந்த போலீஸு கேஸுங்கிறத விட காம்ப்ரமைஸாக ஒரு அமௌண்ட் போனாலும் அலைச்சல் இதெல்லாம் பார்த்துட்டு பொழப்ப பார்க்கலாம்ல, நான் மூணு பேர்த்தோட பொழப்பு போகுது. அது மாதிரி இருக்கும்போது இந்த ஐம்பதாயிரத்தை கொடுக்க தான் தோணும் யாராக இருந்தாலும். ஆனால் இதுக்கு ரொம்ப அதிகம், அந்த வண்டியோட செலவுக்கு காயத்துக்குன்னு ஒரு பத்து இருபது ரூபாய்க்குள்ளே அதிகபட்சம் இல்லையா, இருந்தாலும் அதிகமாக கொண்டு வந்துட்டாங்க. அந்த மாதிரியான விஷயங்களும் இருக்குது. இந்த ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் வரும்போதே ரெண்டு விஷயங்கள் வந்துச்சு. ஒன்றே போலீஸ் ஸ்டேஷன் ட்ராக்கு, பயங்கர சேடான ஒரு ட்ராக் இருக்குது அப்படிங்கிற ஒரு பயத்தையும் பீதியும் கிளப்பி விட்ருக்காங்க. ஃபேன் பேஜஸ் கிட்ட இருந்து அந்த அப்டேட்ஸ் நான் பார்க்கும்போது என்னவா இருக்கும் அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். போலீஸ் ஸ்டேஷன் ட்ராக் என்னங்கிறது தெரியல. பட் ஆனால் அங்கே சீன் படி பல்லவன், அதாவது ஷூட்டிங்கில் பல்லவனும் இருந்திருக்காங்க, பட் சீனில் வரல. ஓனர் கான் கார் ஓனர் வந்து இது மாதிரி அப்டேட்ஸ்லாம் கொடுத்துருந்தாரு. நம்ம முன்னாவும் இது மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஓவராலாக பார்க்கும்போது என்னவாக இருந்தாலும் நிலாவுக்கு சோழன் மேலே ஒரு அக்கறை இருக்குல்ல, அது சூப்பரான விஷயம், அது நல்லா இருக்குது பார்க்க. அதே மாதிரி சோழனோட கோவம் அதிகப்படியான கோவமாக இருக்குது. அதில் மீண்டும் மீண்டும் அந்த சண்டை எங்கே ஆரம்பிக்குதுன்னா நிலா சொல்லாததுலேருந்து, புரியுதுங்களா? ஒருத்தர்கிட்ட நம்ம இது மாதிரி பர்சன் கிட்ட தெளிவாக எல்லாத்தையும் சொல்லி போடணும், இல்லைன்னா இவ்வளோ பெரிய அக்கப்போர் ஆகிடும். அங்கேருந்து தான் அந்த வண்டியிலேயே அவர் வேகமாக வந்து இந்த ஆக்சிடென்ட் இந்த ஆக்சிடென்ட் ரெண்டு பேர்த்து மேலே தப்பு தான். எனக்கு சோழன் மேலே வருத்தம் என்னென்னா அடிபட்டுருச்சுல, அப்போ வந்து என்னங்க என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி நானும் ஒரு யோசனையில் இருந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தா அவ்வளோ பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த பிரச்சனை வந்தால் தானே சீன் வரும், ஓகேவா? அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. எனிவேஸ் அப்கமிங் இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான விஷயங்கள் பார்க்கலாம். பட் இருந்தாலும் இது எல்லாமே ஒரு கோபத்தோட வெளிப்பாடு தான். ஆனால் இதில் பாண்டியன் அவரோட பாசம் எனக்கு அதிகப்படியாக தெரிஞ்சுது. உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.